இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, இளையோரே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது, கடந்த இரவில் நீர் எங்களை கண்ணின் கருவிழி போல காத்து மீண்டும் ஒரு நாளை தந்து உம்முடைய பிரசன்னத்தை உணர்வதற்கும் உம்முடைய இறை வார்த்தையை கேட்பதற்கும் உம்முடைய தூய ஆவியின் வல்லமையில் நாங்கள் செயல்படுவதற்கும் இன்றைய நாளை நீர் எங்களுக்கு அமைத்து தந்திருக்கின்றீர். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய இறை பிரசன்னத்தில் வழிநடத்தும். ஆமேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். இன்று ஆர்வத்தோடு இறை வார்த்தையை கேட்க நீங்கள் அமர்ந்திருப்பதை கடவுள் காண்கின்றார். இயேசு நிமிர்ந்து பார்த்தார், மக்களின் ஆர்வத்தை பார்த்தார், மக்களின் இறைவார்த்தை தாகத்தை பார்த்தார், மக்களிடம் உள்ள ஏக்கத்தை பார்த்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று இயேசு கேட்டார். பசியால் இருக்கின்ற உனக்கு உணவளிக்க இயேசு முற்படுகிறார். தாகமாயிருக்கின்ற உனது தாகத்தை தீர்க்க இயேசு முற்படுகிறார். அடுத்த இறைவார்த்தை, தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பிடம் கேட்ட கேள்வி புதியது அல்ல, இயேசுவுக்கு தெரியும். தாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இயேசு முன்னமே தெரிந்திருந்தார். உனது வாழ்க்கைக்கு என்ன உதவி வேண்டும் என்பது இயேசுவுக்கு தெரியும். தனது அருகாமையில் வருகின்றவர்களுக்கு, தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு தான் என்ன செய்து தர வேண்டும் என்று இயேசுவுக்கு தெரியும். இறை வார்த்தை கேட்கின்ற உன்னை பற்றி கடவுளுக்கு ஒரு திட்டம் உண்டு. உனது பொருளாதாரத்தை குறித்து கடவுளுக்கு திட்டம் உண்டு. உனது ஆரோக்கியத்தை குறித்து கடவுளுக்கு திட்டம் உண்டு. உனது பிள்ளைகளை குறித்து கடவுளுக்கு திட்டம் உண்டு. உனது நற்செய்தி பணி குறித்து கடவுளுக்கு திட்டம் உண்டு. ஒருவர் என்னிடம் கடன் இல்லாமல் ஒரு வீடு கட்டுவதற்கான ஆசீர்வாதத்தை கடவுள் தர வேண்டும் ஏனென்றால் எனக்கு கடனை திருப்பி அடைப்பதற்கான வாய்ப்பில்லை, வசதி இல்லை. எனவே கடன் இல்லாமல் ஒரு வீடை கட்டுவதற்கான வழியை கடவுள் எனக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்பதற்காக என்னிடம் சொன்னார். அன்பு மிக்கவர்களே, தொடர்ந்து ஜெபித்து வந்தோம். ஆண்டவர் அவருக்கு ஒரு வீடை கொடுத்தார். அதாவது அரசாங்கத்திலிருந்து அவருக்கு ஒரு வீடு கட்டுவதற்கான உதவி கிடைத்தது. ஆலயத்திலே வின்சென்ட் பால் சபையிலிருந்தும் கொஞ்சம் உதவிகள் கிடைத்தது. எதிர்பாராத நபர்கள் வந்து அவருக்கு உதவினார்கள். இது முழுக்க முழுக்க கடவுளின் திட்டம், இது கடவுளின் செயல். நம் கண்களுக்கு வியப்பாய் உள்ளது. அவர் என்னிடம் சொன்னார், ஃபாதர், நான் இது எதுவுமே நான் என்ன செய்யலை அப்படின்னு எதிர்பார்க்கலை, ஆனால் கடவுள் எனக்கு செய்தார். இன்று நான் மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். எனக்கு ஒரு வீடு கிடைத்திருக்கின்றது, கடவுள் தந்த கொடைதான் என்று எனக்கு சொன்னார். இன்னொருவர் சொன்னார், இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கும் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. காரணம், அவ்வளவு பெரிய கம்பெனி, மாதம் 1.75 லட்சம் சம்பளம். கடவுளின் கருணையை நினைத்து கண்ணீர் சொல்லுகிறேன் ஃபாதர் என்றார். ஏனென்றால் அவர் நினைத்தார், கண்டிப்பாக இந்த கம்பெனிக்குள்ளால் என்னால் போக முடியாது, ஏன்னா அவ்வளோ பெரிய கம்பெனி. ஆனால் ஆண்டவர் எனக்கு ஒரு வேலையை தந்தார். இன்று ஆண்டவரின் திட்டம் என்னில் செயல்பட நான் என்னையே அவருக்கு கையளிக்கின்றேன் என்று நிமிர்ந்து பார்த்து ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகின்றார், இந்த மக்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று அவரே சொல்லுகின்றார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவருக்கு நாம் இந்த இறைவார்த்தைக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம், அவரை புகழ்வோம், அவரை ஆராதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.